ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். குரு ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துது, நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு கருத்து தெரிய ஆரம்பிக்குது, ஒரு வயதிற்கு மேல் உங்களுக்கு கருத்து தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அப்போ நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, நம்ம வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கணும், உயர்ந்த இடத்துல இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும், நமக்கான கௌரவங்கள் கிடைக்கணும், நல்ல போஸ்டிங்கில் இருக்கணும், அங்கீகாரத்தோடு இருக்கணும், இந்த சமுதாயத்தில் நம்மளை மதிக்கணுங்கிற எண்ணத்தோடு கணக்கு போட்டிருப்பீங்க. அந்த கருத்து தெரியும் வயதில் ஆரம்பித்து நீங்கள் அதற்காக நிறைய பாடுபட்டவர்களும் நீங்கள் தான். அந்த அளவுக்கு உங்களோட முழு முயற்சி நீங்கள் போட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் உங்களுக்கு கொடுத்துருப்பார். நிறைய இடங்கள்ல மற்றவங்க உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு கம்பீரமான காலகட்டமாக தான் இருக்கும். சில இடங்களில் நீங்கள் ஏதேனும் ஒரு வார்த்தை எப்போ சொல்லுவீங்கன்னு காத்துட்டு இருந்த காலம்லாம் இருந்திருக்கலாம். கரெக்டாக சொல்லுவாங்கப்பா, இவங்க கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல நேரங்களில் உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது அத்தனையும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க. ஏதோ ஒரு சில வழியில் ஏதோ கிடைச்சிருக்கலாம். ஆனால் முழுமையாக திருப்தியாக நீங்கள் நினைத்த மாதிரி உங்கள் வாழ்க்கை அமைஞ்சுதானா இல்லை. ஏதோ ஒரு இடங்களில், குறிப்பிட்ட இடங்களில் உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். அது கூட திருப்தியாக கிடைச்சிருக்காது, முழுமையாக கிடைச்சிருக்காது. இது நாள் வரைக்கும் முழுமை பெறாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. நிறைய பேர் அப்படிதான் யோசிப்பாங்க, நமக்கு எல்லாமே கிடைச்சாலும் ஒரு சிலது கிடைக்கலையே, நம்ம எல்லாம் கிடைக்கணும் தானே எதிர்பார்த்தோம், நமக்கானது முழுமையாக கிடைக்கலையேன்னு பல பேர் ஏதோ ஒரு விதத்தில் சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விதி அமைப்பு தாங்க. உங்களுக்கு எழுதப்பட்ட விதி, இறைவனால் எழுதப்பட்ட விதிகள் மூலமாகத்தான் செயல்படுது. நீங்கள் அதற்கு முழு பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. இது உங்களால் எந்தவித தவறும் இல்லை தான். அந்த சூழ்நிலை அமைப்புக்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறிடுச்சு, அவ்வளோதான் சொல்லலாம். இதில் உங்களை எந்த விதத்திலும் குறை பேச முடியாத அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கை. எல்லா இடத்துலையும் நிறைய நன்மைகளை செய்தவங்க நீங்கள் தான். நல்ல ஒரு எண்ணங்களும் நல்ல ஒரு செயல்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்கள் ராசிநாதன் அந்த அளவுக்கு உங்களை கம்பீரமாக தான் வச்சுருந்தார். என்ன பண்ணுறது, சூழ்நிலை, நேரம், நமக்கு கூட பிறந்தவங்க, நமக்கு வந்து திருமணமான இடம், குழந்தைகளோட அமைப்பு, இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கான மாற்றத்தை இப்படி உருவாக்கி கொடுத்துருக்கும். தாய் தந்தை வந்து சரியான அமைப்பில் ஆரம்ப காலத்தில் ஒரு சிலருக்கு தாய் தந்தை வழியாக நல்ல ஒரு அமைப்பில் இருந்திருப்பாங்க. அது குறிப்பிட்ட காலங்கள். அது இந்த பெண்களாக இருந்தால், தனுசு ராசி பெண்களாக இருந்தால் பெரும்பாலானோர் செல்வ செழிப்போடு தான் இருந்திருப்பாங்க.
ஆனால் அதே திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வேறு மாதிரி மாறும். அவங்க ஏதோ ஒன்று கணக்கு பண்ணி அவங்க வந்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த வாழ்க்கை வேறு மாதிரியாக போயிடும். அவங்க எதிர்பார்த்ததை மாதிரி இல்லைனா கூட பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு வந்தால் கூட சரின்னு ஏற்றுக்குவீங்க. ஆனால் சுத்தமாக வேறு மாதிரி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமலே பல பேர் அதுலேயே இருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படியே தான் அவங்க வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு சரி என்ன பண்ணுறது, இது நமக்கானது போல இருக்கு, இறைவன் கொடுத்தது அப்பயும் விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. சரி ஏதோ நடந்துருச்சு, நமக்கானது, இதை நம்ம இருந்து தான் ஆகணுன்ற மாதிரி சில பேர் அதனுள்ளேயே செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ காலம் மாறுங்க. காலம் இந்த 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சொல்லுவாங்க, அந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. தரமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வரப்போறீங்க. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதர்சனமான ஒரு உண்மையான வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்தீங்க, அது முழுமையாக கிடைக்கும். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். எவ்வளோ கஷ்டங்க, சொல்ல முடியாத வலிகளோடு இருக்கிறேங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் அந்த வலியெல்லாம் தீருமானே தெரியலன்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. ஒரு சமயம் கஷ்டம் வந்தாலும் ஒரு சமயம் நமக்கான வாழ்க்கை மாற்றம் ஏற்படுன்ற நம்பிக்கையோடு இருக்கணும். ஏன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு நிறைய இடத்துல உடஞ்சி போச்சு. நீங்கள் நம்பிக்கையானவங்க தான். பல இடங்களில் அந்த நம்பிக்கை உங்களை விட்டு போனதுக்கு காரணம் சூழ்நிலை அமைப்பு. அத்தனை வலிகளை தாங்கியிருக்கீங்க. யாரெல்லாம் நம்புனீங்களோ அத்தனை பேரும் உங்களை பலகீனப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்பிக்கையே இல்லாமல் இந்த இடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதே போல் தனுசு ராசிக்கு வந்து சனி பகவானால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை, அதனால தான் நான் இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கேன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க. மற்ற கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு சரியாக இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய வந்து மாற்றம் ஏற்படும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு செவ்வாய் சரியில்லைன்னா கூட உங்கள் வாழ்க்கை மாறிடும். சனி பகவானை மட்டும் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க, நமக்கு சனி பகவானால தான் இவ்வளோ தூரம் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் நிற்கிறோம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் இதை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை தரும் பொழுது அது உங்களுக்கு சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது, அது செவ்வாயெல்லாம் கரெக்டாக இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். செவ்வாயால் பல பேருக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் சிக்கல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதை போல தான் உங்களுக்கு செவ்வாயும் சில இடங்களில் உங்களுக்கு பெரிய ஆபத்துக்களையும் பெரிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். நிறைய பேர் இடத்த விற்றுருப்பாங்க, நிறைய பேர் வீட்டை விற்றுருப்பாங்க. அவங்க ஆசையாக பூர்வீக சொத்தாக வைத்திருந்தவர்கள்லாம் பல பேர் வந்து செவ்வாய் இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஒரு 10 ஆண்டு காலங்களுக்குள்ள நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். பூர்வீக சொத்தை விற்றுருப்பாங்க. தாத்தா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பார் பேர பிள்ளைக்கு, அவர் நல்லா இருக்கணும்ட்டு. கடைசியில் பார்க்கும் பொழுது இவருக்கு அந்த சூழ்நிலை நேரம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது அந்த பூர்வீக சொத்தெல்லாம் போயிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் செவ்வாய் பகவான் தாங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பு ஏற்படும் பொழுது நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த 10 ஆண்டுகள்ல எத்தனையோ பேருக்கு இது நடந்திருக்கும் தனுசு ராசி.
செவ்வாய் உங்களை அந்த அளவுக்கு ஆட்டி படைச்சிருக்கு. செவ்வாய் சரியாக இருந்தாதாங்க பூமி பலம் உங்களுக்கு பலமாக இருந்திருக்கும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் சொந்த வீட்டில இருந்து வாடகை வீட்டுக்கு போனவங்களாம் நிறைய பேர். சொந்தமாக அவங்க அவ்வளோ பெரிய வீடு வச்சுருந்துருப்பாங்க. கடைசியில் சூழ்நிலை கைதியாகி விற்றுட்டு அந்த எல்லாத்தையும் கடனுக்காக விற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் இடம் மட்டும் வச்சுருந்துருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. தனுசு ராசியில் கடன் வாங்கி வீடு கட்டிட்டு கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாமல் அதுக்காக அந்த இடத்தையும் விற்றுருப்பாங்க, வீட்டையும் விற்றுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எதுவுமே கையில் இல்லாமல் போயிருக்கும். இதெல்லாம் செவ்வாயால் நடந்த ஒரு உங்களுக்கு வழிகள் தான். இதெல்லாம் நடந்துருச்சு. அத்தனையும் இன்றைக்கும் சுமந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லாம் சரியாயிடும். மறுபடியும் உங்களுக்கான காலங்கள் இப்பொழுது இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிருக்குதுங்க. செவ்வாய் பெயர்ச்சி ஆகி இப்பையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது தான். செவ்வாயால் உங்களுக்கு முழுமையாக தீர்வு கிடைச்சிச்சானா இல்லை. ஆனால் அதையே மாற்றக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் அதை சரியாக மாற்றி கொடுக்குறார். உங்களுக்கு பெரிய இனிமே வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய விபத்துக்களோ இல்லை இழப்பீடு, இடங்களை விற்கிறது, வீட்டை விற்கிறது, நிலத்தை விற்கிறது, அந்த மாதிரி இழப்புகளை எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு இப்போ குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஜூலை 28 வரைக்கும் நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து கடகராசியிலிருந்து இப்போ சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இந்த கிரக பெயர்ச்சியால் உங்களுக்கு 48 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது. நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக இப்போ இது உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நான் பொது பலனாக சொல்கிறேன். ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு அவங்க சுய ஜாதகத்தில் சரியில்லாத அமைப்புகள் இருந்தாலும் இப்போ இதை நான் சொல்லும் பொழுது அதை நீங்கள் சரியான அமைப்பாக மாற்றிக்கலாங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியில்லாத அமைப்பாகவே இருந்தாலும், சுய ஜாதகத்தில் சரியில்லாத கட்டங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் மனசை மட்டும் தளர விடக்கூடாது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்ததுன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எப்போ பாரு எனக்கு நல்லா இருக்குன்னு தாங்க சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, என் வாழ்க்கையில் எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறதுலையே தான் நீங்கள் குறியாக இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த 48 நாட்கள் நல்ல பலன்களை கொடுக்க குரு பகவான் தயாராக இருக்கார். தனுசு ராசிக்காரர்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, சில கெட்டதுகளை, சில தேவை இல்லாததுகளை நீங்கள் வெளியே ஒதுக்குனாதான் ஒரு நல்லதுகளை ஒரு சிலது அதுவாக வரும், ஒரு சிலது நீங்கள் கொண்டுட்டு வந்துடலாம். ஒரு சில எண்ணங்களை நீங்கள் வந்து வெளியே தள்ளி தான் ஆகணும். என்னால் எனக்கு இதுக்கு மேலே பிரச்சனை வராதுன்ற முடிவுக்கு நீங்கள் வரணும்.
எனக்கு பிரச்சனையிலேயே தான் இருக்கிறேன்னு நினைக்கவே கூடாது. பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டேன், வந்துடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டால்தான் உங்களுக்கான நன்மைகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும் பொழுது எந்தவித நேர்மறை ஆற்றலும் நேர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு வராதுங்க. அந்த அதிர்வலையானது கரெக்டாக உங்களை வந்து சேரணும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் கூடயே இருக்கும் பொழுது அதை தடுத்துரும். முடிந்த வரைக்கும் எதிர்மறை எண்ணங்களோடு உங்களை நீங்கள் தாழ்வாக ஃபஸ்ட்டு நினைக்கவே கூடாது. ஏன்னா மனசுக்குள்ள 1000 கவலைகள் இருக்குது உங்களுக்கு, 1000 கஷ்டங்கள், 1000 கவலைகள் இருக்குது. வெளியே சொல்லலைனாலும் உங்களை நீங்கள் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க. எப்பொழுதுமே நீங்கள் வந்து உங்களுக்குள்ள மற்றவங்க முன்னாடி கம்பீரமாக தான் நிற்பீங்க, எனக்கு எல்லாம் முடியும்னு தைரியம்லாம் சொல்லக்கூடியவர்கள் உள்ளுக்குள்ளே ஒரு கவலையும் பயமும் பதட்டத்தோடையே இருக்கிறவங்க தான் நிறைய பேர். என்னால் ஒன்றுமே முடியல, நான் அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணத்தோடையே பல பேர் வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே முழுங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா அதை முதல்ல நீங்கள் வந்து வெளியே தள்ளி தாங்க விடணும். இதெல்லாம் என்ன இது கிடையவே கிடையாது, என்னால் எல்லாம் முடியும், நீங்கள் உங்களை நம்ப ஆரம்பிங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். வண்டி வாகனங்களை ஓட்டும் பொழுது மிகவும் கவனமாக ஓட்டினாங்க. இந்த காலகட்டத்தில் மட்டும் அப்படி தான் இருக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்குமே உங்கள் மனசை நீங்கள் இது வரைக்கும் ஒருநிலைப்படுத்த முடியாமல் ரொம்ப குழப்பத்திலையும் ரொம்ப தடுமாற்றத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். இது வரைக்கும் அப்படி தான் இருக்கீங்க. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாகத்தாங்க போகணும். திருமணமான தனுசு ராசி பெண்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான சில வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையில்லாத வீண் பழிகளும் வீண் சுமைகளும் சுமத்துறதுக்கு உங்களுக்கு சொந்த பந்தங்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. கொஞ்சம் அவங்க கிட்ட கவனமாக இருந்தால் போதும். இந்த 45 நாட்களுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். அவங்க கிட்ட கவனமாக இருந்து தான் ஆகணும். இப்படி இருந்த சூழ்நிலை இதனால வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே இதெல்லாம் நடந்திருந்தாலும் ஏற்கனவே உங்கள் பேரில் பழி போட்டிருக்கலாம், உங்களை வந்து தவறாக பேசியிருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம். இது எல்லாமே இப்போ வந்து மாறக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றம் வந்துடும். இதில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. இவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுவதற்கான கால நேரம் இப்போ வந்துருச்சு. சுற்றி இருந்துக்கிட்டு எவ்வளோ தொல்லை பண்ணாங்களோ இப்போ அவங்க எல்லாரும் உங்களை விட்டு விலகிடுவாங்க. இந்த சொந்தக்காரங்களாக இருக்கிறவங்க போட்ட தொல்லையிலேயே தனுசு ராசி பெண்கள் திருமணமானவர்கள் அவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய இடத்துல வெளியே சொல்லவே முடியாமல் ரத்த கண்ணீர் தான் வந்திருக்கணும் அவங்களுக்கு. எத்தனையோ வழிகளை அவங்க சுமந்துட்டாங்க. எல்லா குழந்தைங்க சரியாக இருப்பாங்க, கணவரும் சரியாக இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் நிம்மதி இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஆட்களால் அந்த நிம்மதியும் போயிடும். இதையெல்லாம் பல பேர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு எப்படின்னா குழந்தைங்க சரியாக இருந்தால் கணவர் சரி இருக்காது, அந்த மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு. அதே போல் ஒரு சில இடத்துல பிள்ளைங்க மதிக்க மாட்டாங்க. தனுசு ராசி பெண்களை சில பெண்களுக்கு இது நடந்திருக்கும். இது எல்லாமே அந்த அமைப்பை எல்லாம் இப்போ மாறி போயிட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. அதே போல் தனுசு ராசிக்கார ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு சகோதர வழியில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாலும் இப்பையும் நீங்கள் ஒற்றுமைக்காக பாடுபட்டுட்டு தான் இருப்பீங்க. எப்படியா ஒத்துமையாக இருக்கணும், கூட பிறந்துட்டோம், ரத்த பந்த உறவு அப்படின்னுட்டு நீங்கள் பாடுபட்டுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் இப்போ வரைக்குமே அவங்க உங்களை புரிஞ்சிக்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. என்னதான் நீங்கள் விட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு அது புரியாமையே தாங்க இருக்குது இது வரைக்கும். சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து செவ்வாய்க்கு பார்க்கறதுனால உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கடுகடுன்னு இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அது வந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு இருக்குதுங்க. இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் சனியின் பார்வையால் அந்த நன்மைகள் உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்காதுங்க. காலதாமதம் ஏற்படும். சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்காம வேற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படியே நடந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வெற்றியோ அந்த நல்லதோ உங்களுக்கு வரும்பொழுது அது ஒரு சலிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். என்னடா இது, நாம நினச்சது என்ன இப்படி நடக்குதே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போ இருக்குது. அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் அதற்காக எஃபெக்டாக போடுற மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு அதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் நேரத்தை ஒதுக்கீடு பண்ணுற மாதிரியான அமைப்பு இப்போ இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரத்தம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அது பெண்களுக்காக இருந்தால் இந்த பிரச்சனை நிறைய வரும். ரத்தம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆண்களாக இருந்தால் கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கும். கழுத்துல இருந்து நெஞ்சு வரைக்குமே அவங்களுக்கு வலிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் நுரையீரல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இரும்பல், சளி அது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. இதனால் சில மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அதுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும். இது பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் சில நேரங்களில் அந்த கவனக்குறைவால் பெரிய பாதிப்புகளாக மாறிடும். அதனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் அவர் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து பயணமாயிருக்காருங்க. இப்போ வந்து பெயர்ச்சி பண்ணியிருக்காரு, 6வது இடத்துக்கு வந்திருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா அனாவசியமான செலவுகள் ஏற்படும். தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல உறவினர்கள் மூலமாக செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட பணம் இருக்கிறது தெரிஞ்சாலே உறவுகளால் உங்களுக்கு பணம் வந்து செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்குதுங்க. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. நிதானம் தேவை, நிதானம் ரொம்ப தேவை. சொந்தக்காரங்களாகவே இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சிந்திச்சு தாங்க செயல்படணும். இப்போ இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு, நான் என்னங்க செய்யணும், எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்கும் பொழுது நான் எப்படிங்க இந்த 48 நாளில் நல்லபடியாக இருப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சவால்லாம் விடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக சவாலே விடுறேன். 48 நாளில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. 48 நாள் நீங்கள் வந்து அது எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அப்போ வண்டி வாகனத்தில் முதல்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
வண்டி எடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உறவுகள் மூலமாக உங்களுக்கு செலவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உறவுகளிடம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து நிதானத்தோடு பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்படிப்பட்ட செலவாக இருந்தாலும் உடனடியாக செய்யக்கூடாது. பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னுட்டு உடனே நான் எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுவேன் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது சரி பண்ணவும் முடியாது. அந்த பேக்கெட்டில் இருக்க பணமும் காலியாக போயிடும். கொஞ்சம் நிதானத்தோடு தான் இருக்கணும். அதே போல் கடன் வந்து நீங்கள் கொடுத்து முடிக்கணும்னா இந்த காலகட்டம் கொடுத்து முடிக்க முடியாத அமைப்பு இருக்குது, காலதாமதம் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணுங்க. முழுசாக இந்த கடனை முடிச்சுட்டு நான் வெளியே வந்துடலாம்னு நீங்கள் நினச்சாலே அது முடியாது. இப்போ கொஞ்சம் கொடுக்குறேன், அடுத்தது கொஞ்சம் கொடுக்குறேன், கையில் பணமாக இருந்தாலுமே நீங்கள் பேக்கெட்டில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தான் கொடுக்கணும். முழுமையாக அவங்களுக்கு நான் கொடுத்து முடிச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன்லாம் வந்து வெளியே சொல்ல போகிறது கிடையாது. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, அதனால் கொஞ்சமாக கொடுங்க. இப்போ இருக்கிற நேரம் அப்படி தான் இருக்குது. அதே போல் காலதாமதம் ஏற்படுத்தி தான் கொடுக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி தரேன் அன்னைக்கு தரேன்னு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அந்த டேட்டு டைமை முதல்ல நீங்கள் சொல்லவே கூடாது, அதில் கொடுக்கவே முடியாது. 10 நாள் கழிச்சு தரேன்னு சொல்லுங்கள். 10வது நாளுக்கு என்ன தேதி வரும் என்ன கிழமை வரும்னு அப்போ சொல்லக்கூடாது. 10 நாளுக்குள்ளே முடிந்தால் கொடுக்குறேன், 2 நாளுக்குள்ளே கொடுக்குறேன், 2-3 நாளில் கொடுத்துட்றேன், அப்படி தான் நீங்கள் சொல்லணும். அந்த டைமு டேட்டு கிழமை இதை சொல்லி சொன்னீங்கன்னா நிச்சயமாக கொடுக்க முடியாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும் போதுங்க. ஆடம்பர செலவு நீங்கள் எப்பயுமே பண்ண மாட்டீங்க. ஒரு சிலருக்கு ஆசைகள் வரலாம், ஆடம்பரமாக ஏதாவது ஒன்று வாங்கணும்னு தோணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதை தவிர்ப்பது நல்லது. வாங்கக்கூடிய சூழ்நிலை மறுபடியும் வரும். நம்ம இதை விட நல்லபடியாக வாங்கலான்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படணும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இது வேணும் அப்படியே கிடைக்கவே கிடைக்காதுன்ற மாதிரி உள்ளே இறங்கிடுவீங்க. நிச்சயமாக அந்த மாதிரி செய்யாதீங்க. இதையெல்லாம் தவிர்த்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இந்த 45 நாளுக்குள்ள அதே போல் அரசாங்க பணிக்கு ஏதாவது நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தால் அதுக்கு அப்ளிகேஷன் போடுறதா இருந்தால் இந்த போட்டுக்கலாம். இல்லை எக்ஸாம் எழுதுறவங்களாகவே இருந்தால் எழுதிக்கலாம். முயற்சி பண்ணுறவங்களா இருந்தால் கரெக்டாக அதை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசாங்க பணிக்கு நீங்கள் தேர்வு எழுதக்கூடியவர்களாக இருந்தால் எல்லா இடத்திலும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை ஏற்படும். முயற்சியை மட்டும் கரெக்டாக போட்டு எழுதிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதிட்டே இருக்குங்க, பல முறை எழுதிட்டேன் எனக்கு விரக்தியாக இருக்குது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு, நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு அந்த அம்சம் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி எழுதுறதுக்கான எண்ணங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த கரெக்டாக உங்களுக்கு அது இருக்குது. அந்த குடுப்பனை உள்ள ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசி மட்டும்தாங்க, அதில் தனுசு ராசியும் ஒன்று. அரசாங்க பணியில் வேலை செய்யக்கூடியவர்களில் அதிகமான பேர் இருக்கிறவங்க தனுசு ராசி. அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
வருமானத்தை மீறிய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இப்போ அது என்ன காரணம்னா உங்கள் சூழ்நிலை அப்படி தான் அமையுது. அதனால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கிறேன், சூழ்நிலையால் நான் இப்படி மாறுறேன் அப்படிலாம் நீங்கள் எண்ணவே கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனம், இதுதான் ரொம்ப உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தேவையான ஒன்றா இருக்குதுங்க. அதே போல் சில இடங்களில் உங்களுக்கு சந்தேக எண்ணங்களோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஏன்னா பல பாதிப்புகளை மற்றவங்க ஏற்படுத்திட்டாங்க. அதனால யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, இவங்க உண்மையாக தான் பேசுகிறாங்களா இல்லை இவங்க என்னை ஏமாத்துறாங்களான்ற குழப்பம் உங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குங்க. ரொம்ப எரிச்சலாக இருக்கும். யார் கூடயும் உங்களால் இனி நம்பி பழகக்கூடிய அமைப்பு இல்லாமல் சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் முடிந்த வரைக்கும் எல்லோருடனும் பழகுங்க. ஆனால் நிதானத்தோடு பழகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேசும் பொழுது தான் உங்கள் மனசில் இருக்க வலிகள் தீரும். நிறைய இடத்துல பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாளாக நிறைய பேர்கிட்ட பேசாமல் அமைதியாகவே இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. எவ்வளோக்கு எவ்வளோ பேச்சாளர்களாக இருக்கிறவங்களும் தனுசு ராசி தான். பேசவே முடியாமல் அமைதியாக இருக்கிறவங்களும் தனுசு ராசி தான். உங்களுக்கு இது மாதிரி நான் சொன்னது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேரால் பேச முடியல, அமைதியாகவே இருப்பாங்க. ரொம்ப மன அழுத்தத்தோடையே அமைதியாகவே இருக்கக்கூடியவர்களும் தனுசு ராசி தான். அவ்வளோ பிரச்சனைகள் இல்லையா, அதனால் அப்படி இருக்காங்க. அந்த மாதிரினா இல்லாமல் வெளியே வர்றது நல்லது. இந்த காலகட்டம் உங்களை தன்னால் வெளியே கொண்டுட்டு வந்துடும். அது உங்களுக்கே தெரியாமல் இதெல்லாம் நடக்கும். அதே போல் இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. உங்களுக்கான கௌரவமும் அந்தஸ்தும் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், இது கிடைக்கலங்க எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கிடைக்காது தான். இதையெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வழிமுறைகளை பின்பற்றிக்கிட்டே வாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை எப்படி கையாளணும்னு முதல்ல முடிவு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கான நல்ல நேரங்கள் ஏற்படும் பொழுது, மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும், அதில் ஜெயிச்சிருவீங்க. ஒரு சிலர் அப்படியே எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு எதுவுமே நடக்காதுன்ற எண்ணத்தாலேயே எதுவுமே நடக்காமல் இருக்கு. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. முடிந்த வரைக்கும் உங்களை முயற்சி தாங்க உங்களை வாழ வைக்கும். ஏன்னா உங்களை விட மாட்டார் குரு பகவான், உங்களை விடவே மாட்டார். முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்க செய்வார். கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. முயற்சி திருவினையா கண்டிப்பாக ஆகும். அந்த உறுதியோடு இருங்க. நிச்சயமாக வாழ்க்கை சூழ்நிலை உங்களை மாற்றி அமைத்து கொடுக்கும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கலன்னு நினச்சி வருத்தப்பட்டிருந்தீங்களோ அது அத்தனையும் கிடைக்கிறதற்கான காலகட்டம் இந்த 48 நாளில் இருக்குதுங்க. அதை முழுசாக பயன்படுத்திக்கணும்னு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.